இன்னைக்கு நாம் பார்க்க போகிற படம் Siddarth நடித்த மிஸ் யூ. இது ஒரு காதல் கதை. இந்த படத்தோட கதை என்னவா இருக்கும்னா, Siddarth ஒரு டைரக்டராக ஒரு காதல் கதையை படம் பண்ண ட்ரை பண்ணும்போது ஹீரோயினை தேடுறாரு. அதுக்காக அவர் ட்ரெயின் மூலமாக பெங்களூர் போகிறாரு. அப்போது ஒரு பெண்ணை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி காதலில் விழறாரு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரொமான்ஸ், காதலில் விரிசல், நடுவில் வில்லன், அவனோட சண்டை அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் மசாலாவாக இந்த படம் இருக்க போகுது. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். மிஸ் யூ படத்தோட ஹீரோ Siddarth, ஹீரோயின் Ashika. ஹீரோவை நமக்கு ஏற்கனவே தெரியும். ஷங்கரோட பாய்ஸ் படத்தில் அறிமுகமான சித்தார்த்துக்கு சொல்லிக்கிற மாதிரி படங்கள் சரியாக அமையலை. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் அவர் நடித்த ஜிகர்தண்டா மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் பல சறுக்கல். சமீபத்தில் வெளியான சித்தா படம் மீண்டும் சித்தார்த்துக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சது. ஆனால் ஹீரோயின் தெலுங்கு, கன்னடத்தில் புகழ்பெற்ற Ashika ரங்கநாத் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை மற்றும் டைரக்ஷனை ராஜசேகரனும், இசையை ஜிப்ரானும், வசனம் அசோக்கும், படத்தொகுப்பு தினேஷ் பொன்ராஜும், ஒளிப்பதிவாளராக வெங்கடேஷும், தயாரிப்பாளர் சாமுவேல் மேத்யூவோட தலைமையில் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. டைரக்டர் ராஜசேகர் மாப்பிள சிங்கம் படத்தையும் களத்தில் சந்திப்போம்ன்ற படத்தையும் ஏற்கனவே டைரக்ட் பண்ணியிருக்காரு. வர்ற நவம்பர் 29ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. காத்திருப்போம். நன்றி.